Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மத்யாஷ்டமி பற்றி பார்ப்போம். மத்யாஷ்டமி என்பது மகாலய பட்சத்தில் வரக்கூடிய ஒரு தினம். மகாலய பட்சம் என்பது பதினைந்து நாட்கள். அந்த பதினைந்து நாட்களில் இது எட்டாவதாக, அஷ்டமி என்றால் எட்டாவது திதி, எட்டாவது நாள், அதாவது நடுவில் வரக்கூடிய ஒரு தினம் மகாலய பட்சத்தில். இது மத்யாஷ்டமி என்று சொல்வார்கள். இதற்கு வரக்கூடிய ஒரு அஷ்டமி, இதற்கு பின் வரக்கூடிய அஷ்டமி, அது நவராத்திரியில் வரக்கூடியது, அதை துர்காஷ்டமி, அதற்கு பேர் துர்காஷ்டமி. சரி, இந்த மகா மத்தியாஷ்டமிக்கு என்ன சிறப்பு? இதுக்கு ஏராளமான சிறப்புகள் உண்டு. ஒருவன் எப்படி வண்ணாமல் இருக்கலாம், ஆனால் என்னென்னா அவன் தன்னுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாடு, அந்த ஆத்மாவுக்கு செய்ய வேண்டிய வழிபாடு என்பது அட்லீஸ்ட் ஒரு வருஷமாவது கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதை செய்யாமல் இருக்கக்கூடாது. ஆக அந்த பித்திரு கர்மாக்களை நல்லபடியாக செய்ய வேண்டும், சிரத்தையாக செய்ய வேண்டும். இவையெல்லாம் வலியுறுத்துகிறது. அதன் பிறகு இந்த மத்யாஷ்டமி அன்று தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதாவது ஒரு ஜீவாத்மாவை நல்லபடியாக பரமாத்மாவிடம் கொண்டு சேர்ப்பது என்பது ஒரு உன்னதமான, ஒரு மகோன்னதமான ஒரு காரியம். ஆக இதற்கு எல்லாம் இவ்வளவு சிறப்புகள் உண்டு. இந்த மத்யாஷ்டமி நாளில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் என்பது எள்ளும் தண்ணீர் இறைப்பதுதான். நம் முன்னோர்களுக்கு பிடித்த, பித்திருக்களுக்கு பிடித்த உணவு என்பது எள்ளும் தண்ணீரும் தான் அவர்களுக்கு பிடித்த உணவு. அந்த எள்ளும் தண்ணீரும் அவர்களை பெயர் சொல்லி தர்ப்பணம் செய்து அந்த பித்ருக்களின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். சாந்தி அடைய செய்து அவர்களின் ஆசி நாம் பெற வேண்டும். இந்த மகாலயத்தில் அவர்கள் பூலோகத்திற்கு வருகிறார்கள். இந்த மத்திய அஷ்டமி நேரத்தில் அவர்களுக்கு நாம் தர்ப்பணம் செய்து அவர்களை ஆசி பெறுவது என்பது ஒரு நல்ல ஒரு செயலாகும். இதனால் என்னென்னா அந்த முன்னோர்களின் அந்த முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கை நன்று நல்லபடியாக இருக்கும். ஆக இந்த மத்யாஷ்டமி என்பது அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு கா நாள். இந்த மத்யாஷ்டமி நாளில் பித்ருக்கள் தர்ப்பணம் கொடுப்பது, மேலும் இந்த நாளில் நம் அனைவருக்கும் தெரிந்த நபர்கள், அதாவது காரணிய பித்ருக்கள் முதற்கொண்டு தர்ப்பணம் செய்யலாம். இதனால் எத்தகைய தோஷமும் இல்லை. தோஷம் என்பது குறைவுதான். தோஷமோ சாபமோ எதுவும் இல்லை. நம்மை காப்பாற்றுபவர் யார் என்றால் அந்த முன்னோர்கள் தான் நம்மை காப்பா காப்பாற்றுகிறார்கள். அவர்கள் ஆசீர்வாதம் பெற்றால் அந்த ஆசீர்வாதம் நம்மளை நல்ல சிறப்பாக வாழ வைக்கும்.
ஒன்றுமில்லை, அன்னைக்கு கொஞ்சோண்டு எள்ளு தண்ணி வச்சு, சரி நம்ம கோத்திரம் நம்ம முன்னோர்களின் பெயர்களை சொல்லி நாம் வழிபட வேண்டும், இறைத்து வழிபட வேண்டும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அவர்களின் பெயரை சொல்லி நான் இந்த மகாலய பட்சத்தில் இரு வருகிற மத்தியாஷ்டமி ஆகிய இந்த புதன் தினத்தில் அஷ்டமி திதியில் நான் உங்களுக்கு இந்த எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபடுகிறேன், நீங்கள் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் குடும்பத்தை நல்ல சீரும் சிறப்புமாக வைத்திருக்க வேண்டும் என்று இறைத்து விட்டாலே போதும். இதற்கு ஒன்றும் பெரிய மந்திரம் ஒன்றும் பெருசாக தெரிந்தால் சொல்லலாம், தெரியவில்லை என்றால் தமிழிலே சொல்லிவிட்டால் போதும், எல்லாமே ஒன்றுதான். அதற்குண்டான பலன் கண்டிப்பாக கிடைத்துவிடும். எப்படியெனில், எனவே அவர்களை திருப்திப்படுத்தி அவர்களின் ஆசையை பெற்றால் நம்முடைய வாழ்க்கை சிறக்கும். மேலும் இது தேய்பிரையில் வரக்கூடிய ஒரு அஷ்டமி, காலாஷ்டமி, பைரவரை வழிபட வேண்டியது. இந்த பைரவரை வழிபட்டால் நம் அவர் இந்த பைரவர் அருளால் நம்மளுடைய புத்தி, நமக்கு நல்ல சிறந்த அறிவாற்றல், சமயோசித புத்தி, நல்ல மனோதைரியம்லாம் நமக்கு கிடைக்கும். அந்த பைரவர் நமக்கு கொடுத்து ஆசீர்வாதம் செய்வார். ஏன்னா புதன்கிழமையில் அஷ்டமி திதியில் வருகிறது. புதாஷ்டமி என்று பெயர். புதாஷ்டமி என்றால் புதன்கிழமையும் அஷ்டமி சேர்ந்து வந்தால் அது புதாஷ்டமி. ஆக மிக முக்கியமான ஒரு சிறப்பான தினம் புதாஷ்டமி. மகாலய பட்சத்தில் வரக்கூடிய மத்தியாஷ்டமி, பைரவரை வழிபடக்கூடிய ஒரு தினமாக இருப்பது காலாஷ்டமி. மிக ஒரு சிறந்த தினம். அன்றைய தினம் நாம் எழுந்தண்ணீர் இறைத்து நம்முடைய முன்னோர்களை வழிபட்டு நாம் அவர்களின் ஆசீர்வாதம் பெற வேண்டும். மற்றும் நம் குல தெய்வத்தையும் மறக்காமல் நாம் வழிபட வேண்டும், அது முக்கியம். இந்த தினங்களில் குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் ஒரு உன்னதமான பலன்களை தரும் நல்ல சக்தி உள்ள தினம். இந்த மகாலய பட்சம் என்பது நல்ல சக்தி உள்ள ஒரு தினம். இந்த பதினைந்து நாட்கள், இந்த பதினைந்து நாட்களில் நம் குலதெய்வத்தை வணங்கலாம். குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாதவர் கூட இந்த பதினைந்து நாட்களில் அந்த குலதெய்வ கோயிலுக்கு சென்று நாம் வழிபட்டு வந்தால் கூட நமக்கு நல்ல வாழ்வு உண்டாகும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான பட்சம்தான் இந்த மகாலய பட்சம். கிருஷ்ண பட்சத்தில் வருவது. அதன் பிறகு சுக்ல பட்சத்தில் நவராத்திரி ஆரம்பித்து விடும். மங்களானி பவந்து.